Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி கேக் செல் வச்சு ஒரு சாக்லேட் sponge cake எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடா வச்சு இன்னொரு சாக்லேட் sponge cake எப்படி பண்ணலான்னு ரெண்டு வீடியோவும் மேட்ச் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கும். நீங்கள் இதை கரெக்டாக கற்றுக்கிட்டிங்கனாலே நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு பேக்கரியில் வாங்கக்கூடிய அளவுக்கான ஒரு கேக்கை நீங்கள் ரெடி பண்ண முடியும்.
ஓடிஜியை பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரியில் டாப் அண்ட் பாட்டம் ராடில் வந்து ஃப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இதுவே குக்கர்னால் சிம்மில் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரீ ஹீட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு எயிட் இன்ச் ட்ரே, அதாவது ஒன் கேஜி ட்ரேயில் நான் வந்து ஆயில் க்ரேஸ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அது மேலே ஒரு பட்டர் பேப்பரும் வச்சுட்டு அதையும் ப்ரெஷ் வச்சு நான் ஈவன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ தான் டீமோல்ட் பண்ண நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரையான பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு கப், அதாவது தொண்ணூறு கிராம் வந்து நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை இந்த சல்லடையில் சேர்த்துட்டு அது கூடவே கால் கப், அதாவது four tablespoon cocoa powder எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கலந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஏதாவது கட்டிகள் எதுவும் இல்லாமல். கட்டிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உடச்சி விட்டு அதையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்ச மாவை நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கோகோ பவுடரும் மைதா மாவும் ஈவனாக பிளெண்ட் ஆகி கிடைக்கும். இப்போ ஒரு ட்ரையான பவுலில் நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை. ஃப்ரிட்ஜில் இருக்க முட்டையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கேக் பேக் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுருங்க. இது கூடவே அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு பீட்டரை ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்பீடில் கரெக்டாக அறுபது செகண்ட் வந்து பீட் பண்ணுங்கள். தண்ணி சேர்த்துருக்கனால பீட் ஆகாதுன்னு நினைக்க வேணாம், கண்டிப்பாக நுர பொங்கி வரும். அறுபது செகண்ட் நல்லா ஆனதுக்கப்புறம் ஃபுல் ஸ்பீடில் மறுபடியும் ஒரு அறுபது செகண்ட் பீட் பண்ணுங்கள். நல்லா ஒரு ஃபோம் மாதிரி பொங்கி கிடைக்கும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் இங்கே கரெக்டாக ஒரு கப் பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பவுடர் பண்ணாத சுகர் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பில் முக்கால் பாகம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பீட்ரு ஆன் பண்ணி நல்லா ஹை ஸ்பீடில் போட்டு நல்லா ஒரு க்ரீமியாக வர்ற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி பீட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய கேக் வந்து செம்ம சாஃப்டாக வரும். ஃப்ரிட்ஜிலேருந்து யூஸ் பண்ணுற முட்டைனா அது கரெக்டாக வராது. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம சலிச்சு வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ட் கோகோ பவுடர் மைதாவும் கலந்ததை இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு ஸ்பீடை ஆன் பண்ணி மெதுவாக கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட்டரை ஆன் பண்ண உடனே அந்த முட்டையோட ஃபோம் எல்லாம் அப்படியே அடங்கி நம்ம எவ்வளோதுக்கு எவ்வளோ பீட் பண்ணோமோ அந்த அளவுக்கு அடியில் போயிடும். அதாவது ஃபோம்லாம் அடங்கி பேட்ரு வந்து ரொம்ப கெட்டி ஆயிரும். ஏன்னா நம்ம பீட்ரு வச்சு கலந்ததுனால. ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லா இடத்துல இருக்கிறதையும் ஒன்று சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கேக் ஜெல் எடுக்கிறேன். அதாவது கரெக்டாக ஒன் டீஸ்பூன் ஃபைவ் எம்எல் மெஷர்மெண்ட்டில் ஒன் டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துட்டு அதை வந்து எட்ஜில் குப்பரை கத் திருப்பி தடவி எடுத்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒன் டீஸ்பூன் வரும். அப்படி மெஷர் பண்ணிங்கன்னா தான் கரெக்டு. நீங்கள் கோபுரம் மாதிரி ஒன் டீஸ்பூன் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் மெஷர் பண்ணணும். இப்போ இந்த ஒன் டீஸ்பூன் கேக் ஜெல்லை நான் வந்து பேட்ரு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பீட்ரு ஆன் பண்ணி ஹை ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி கரெக்டாக நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பீட் பண்ணேங்க. இந்த டார்க் கலரில் இருக்கிற பேட்ரு வந்து லைட் கலராக நம்மளுக்கு மாறி கிடைக்கும். பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அப்பப்போ ஸ்பேச்சுலா வச்சு நீங்கள் வலிச்சு விட்டு அதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ண பீட் பண்ண க்ரீமி க்ரீமியாக ஒரு ஃபோம் மாதிரி நம்மளுக்கு ரைஸ் ஆகி கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று சேர்த்து எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக நான் கால் கப் ஆயில் எடுத்திருக்கேன். அதாவது ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெய், கோல்டு வின்னர் அல்லது ஃபார்ம் ஆயில், இல்லைன்னா நீங்கள் மெல்ட் ஆக்குன பட்டர் கூட யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு செகண்ட் மட்டும் நீங்கள் பீட் பண்ணணும். அதுக்கு மேலே பீட் பண்ணிங்கன்னா வந்து ரொம்பவே ஹார்ட் ஆயிரும். அஞ்சு செகண்ட் பீட் பண்ணதுக்கப்புறம் பீட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது. ஒரு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நீங்கள் நல்லா கலந்து எடுத்திங்கன்னா அந்த ஆயில் வந்து இந்த பேட்ரு கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் உங்கள் கேக் வந்து ஹார்ட் ஆகாமல் ஸ்பாஞ்சாக கிடைக்கும். தயவுசெய்து ஆயில் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் வந்து இந்த பேட்டரை சேர்த்துட்டு நல்லா தட்டி ஏர் பபிள்ஸ் எதுவும் இருக்கான்னு ரிலீஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூத் பிக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு ஏதாவது சில்வரில் குச்சி அந்த மாதிரி ஏதாவது எடுத்து இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கணும். ஈவன் பண்ணாதான் உங்களுக்கு நடுவில் மட்டும் குவிஞ்சு இல்லைன்னா ஓரங்கள் மட்டும் ஃப்ளாட் ஆகி அந்த மாதிரி வராமல் கிடைக்கும். ஈவனாக வெந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம சுற்றி விட்றோம். இப்படி சுற்றிட்டு மறுபடியும் ரெண்டு மூணு டைம் டேப் பண்ணிவிட்டு ஓடிஜியில் வச்சுட்டு டைமரை வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் நாற்பது நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு பாட்டம் அண்ட் டாப் ராடில் தான் இருக்கும் ஆல்ரெடி. ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து பாட்டம் ராடை மட்டும் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எனக்கு கேக் பேக் ஆகி கிடச்சிருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் டீமோல்ட் பண்ணணும். அவசரப்பட்டு பண்ணிங்கன்னா எட்ஜஸ்லெல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மோல்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்க பட்டர் ஷீட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இங்கே வந்து த்ரீ பேட்சஸாக பிரிக்க போகிறேன்.
கட் பண்ணும்போதே தெரியும் கேக் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பேட்டரை வந்து ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக பீட் பண்ணிட்டோன்னா நம்ம கேக் வந்து ரொம்பவே ஹார்டாயிரும். நம்ம கொடுத்துருக்கப்படி மெஷர்மெண்டெல்லாம் கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி பேக் பண்ணிங்கன்னா கரெக்டான அளவில் பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கான பேஸ் உங்களுக்கு கிடச்சிரும். Chocolate cake, KitKat cake, choco truffle, overload அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதுதான் பேஸு. நீங்கள் பேக்கரியிலையும் பேக்கிங் கிளாஸ்லேயும் நீங்கள் கற்றுக்க போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நான் செஞ்சுருக்கிறது வந்து ஒன் கேஜி உள்ள பேஸ் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சில சிஸ் சில பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஏன் தண்ணி சேர்க்குறீங்க, முட்டை கூட தண்ணி ஏன் சேர்க்கணும், என்ன ரீசன்னால சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது கேக் ஜெல் வந்து ஆக்டிவேட் ஆகுறதுக்கு தண்ணி சேர்க்கணும். அப்படி தண்ணி சேர்த்தா தான் அது ப்ளஃபியாக வரும், பொங்கி வரும். பார்த்திங்கன்னா ஒரு ஈரமில்லாத பவுலில் ரெண்டு முட்டை எடுத்துக்கணும். அதாவது மஞ்சள் கரு தனியாக, வெள்ளை கரு தனியாக செப்பரேட்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரு துளி மஞ்சள் கரு கூட வெள்ளைக்கரு கூட சேர்ந்துடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் மஞ்சள் கரு லைட்டாக சேர்ந்தா கூட முட்டை வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ளஃபியாக வந்து பீட் ஆகி கிடைக்காது. அதனால தான் சொல்கிறது, ஒரு துளி மஞ்சள் கரு கூட இல்லாமல் ரெண்டு முட்டையும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பீட்ரு வச்சு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் ஒரு நுர பொங்கி வர்ற அளவுக்கு ஒரு முப்பது செகண்டுக்கு நீங்கள் பீட் பண்ணுங்கள். பீட் பண்ணதுக்கப்புறம் அரை கப் சர்க்கரை, பொடி பண்ண சர்க்கரைன்னா அரை கப் ஃபுல்லாக எடுங்க. பொடி பண்ணாத சர்க்கரைனா அரை கப்பில் முக்கால்வாசி எடுத்துக்கோங்க. ஏன்னா முக்கால்வாசி சர்க்கரையை நீங்கள் பொடி பண்ணிங்கனாலே அரை கப்பு வந்துடும். இதை வந்து மூணு பேட்சாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் பீட் பண்ணுறதுல தான் இந்த கேக் வந்து ஸ்பாஞ்ச் ஆகுமா கல்லாகுமா கல்லாகிற மாதிரி இருக்குமாங்கிறது வரும். ஏன்னா நீங்கள் இந்த அளவுக்கு ஃபோம் வந்து நல்லா பீட் ஆகி ஸ்டிப்பிக்காக கிடைக்கணும், அந்த லெவலுக்கு பீட் பண்ணணும். இந்த பாத்திரத்தை நீங்கள் தலைகீழாக கழு கவுத்தாலுமே ஒரு துளி கூட முட்டையோட ட்ராப் வந்து விழுகாது, அந்த அளவுக்கு நீங்கள் பீட் பண்ணணும். அதே நேரத்தில் சர்க்கரை கரைஞ்சிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா பீட் ஆனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருக்க மஞ்சள் கருவை ஒன்று ஒன்றா சேர்த்து தான் பீட் பண்ணணும். ரெண்டையும் ஒரே நேரத்தில் போட்டு பீட் பண்ணிடாதீங்க, இலகிரும். ஒன் ஒரு முட்டையை போட்டதுக்கப்புறம் இன்னொரு முட்டையோட மஞ்சள் கருவையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். எப்போதுமே முட்டையோட வெள்ளைக்கருவில் வந்து ஸ்மெல் அவ்வளோதுக்காக வராது. ஆனால் முட்டையோட மஞ்சள் கரு சேர்த்ததுக்கப்புறம் தான் ஒரு அந்த கவிச்சி வாடுன்னு சொல்லுவோம்ல, அது வரும். அதனால தான் அந்த டைமில் ஒன் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மிக்ஸ் பண்ண பேட்டரை ஒரு பக்கம் வச்சிடுங்க.
இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு அது மேலே அரை கப் மைதா எடுத்திருக்கேன் நான். அரை கப் மைதா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் எடுத்துக்கணும். ஸ்பூனுங்கிறது வேறு, டேபிள் ஸ்பூனுங்கிறது வேறு. நம்ம வந்து டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் எடுத்திருக்கோம். ஆஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், ஒரு சிட்டிகை அளவு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் சலிச்சு நல்லா சலிக்கும் போது தான் அந்த வந்து baking soda, baking powder, cocoa powder, maida எல்லாமே சேர்ந்து ஒரு மிக்சராக கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் சலிக்கிறா இருந்தாலும் சலிச்சுக்கலாம். இல்லைன்னா சலிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு எல்லாத்தையும் ஒன்றா கலந்தும் வச்சுக்கலாம். கலந்து வச்சுருக்க ப்ரீமிக்ஸை எடுத்து நீங்கள் பீட் பண்ணி வச்சுருக்க எக்கு கூட ரெண்டு பேட்சாக சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பேட்ச் சேர்த்துட்டு one teaspoon oil, one teaspoon வந்து மில்க்கு ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஜென்டலான மிக்ஸ் கொடுக்கணும். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ரொம்ப போட்டு கிண்டிட்டிங்கன்னா அந்த எக்கோட ஃபோம்லாம் அடங்கி கேக் வந்து ஹார்டாயிரும். நெக்ஸ்ட்டு பேட்டரையும் சேர்த்துட்டு இது கூடவே மறுபடியும் one teaspoon oil, one teaspoon milk சேர்த்து நல்லா ஒரு ஜென்டலான ஒரு மிக்ஸ் கொடுத்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆஃப் கேஜி டின் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நீங்கள் ஆயில் சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கேக் டீமோல்ட் பண்ணும்போது ஈஸியாக வரும். இது மேலே வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டு அது மேலே ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ரெடி பண்ண வச்ச பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு பேட்டர் கிடைக்கணும். அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சாக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பேட்டரை உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்டிக்கு வச்சு இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் கேக்கு நடுவில் மட்டும் உயரமாகவும் சுற்றி வந்து உயரம் கம்மியாகவும் இருக்கும், மலை மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வராது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தடவை வந்து நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணிக்கணும், தட்டி எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளே வந்து காற்று இருக்கும், ஏர் பபுள்ஸ் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தட்டிட்டு ஓவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி நூற்றி எண்பது டிகிரிக்கு நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்தில் பாட்டம் ராட் மட்டும் ஆன் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்பாஞ்ச் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா சூடு ஆற விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான ஸ்பாஞ்ச் உங்களுக்கு ரெடி ஆகிருக்கும். எந்த ஒரு பிசு பிசுன்னு இருக்காது, கேக்கு உள்ள மாவாகவும் இருக்காது, நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். பட்டர் ஷீட் ரிமூவ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கேக் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கும். நான் இதை வந்து நம்ம வந்து இப்போ த்ரீ லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்களேன், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் கொடுத்துருக்க அளவுகளில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக அதுபடியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்பாஞ்சு கிடைக்கும். ஒருவேளை எக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பீட் ஆகலைன்னா அது வந்து கெட்டு போன எக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து இருந்து டைரெக்டாக முட்டையை எடுத்து உடனே பீட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பீட் பண்ணிங்கனாலும் அது பீட் ஆகாது. எப்போதுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற எக்கை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா எக்கு எந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கேக் வந்து பர்ஃபெக்டாக ஃப்ளஃபியாக ஸ்பாஞ்சாக கிடைக்கும். எங்களுடைய இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். முடியாத பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே க்ரியேட் பண்ணி போடுறோம். Thank you for வாட்சிங் அகைன்.